நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறது புதையல். புதையல்னு சொல்ல நம்பித்தான் ஆகணும். அந்த அளவுக்குள்ள சொர்க்கமான இடத்த கொண்டு வந்திருக்கேன். இந்த பாருங்க, நல்ல மெயின் ரோடு, லாரி போகிற அளவுக்கு மெயின் ரோடு, 21 அடி ரோட்டடியோட இதில் ஒரு சின்னதாக ஒரு farm House ரூம் செட்டப் பண்ணி கையோட 3.5 ஏக்கர் நிலம், 3.5 ஏக்கர் இடம் விற்பனைக்கு வந்திருக்கு. வாங்க அந்த இடத்துக்குள்ளே போய் பார்ப்போம். 400 அடி ரோடு முகப்பு, இந்த சப் ரோடு முகப்பு 400 அடி, நீளம் 400 அடி. ஓகேவா? நல்ல தண்ணி, 7.5 HP motor. இங்கே பாருங்க, கிணறு பாருங்க, பத்தாத பெரிய கிணறு, ஒரு சிங்கிள் பெட்ரூம் ரூமோட சேர்த்து. ஏன்னா நல்ல இடம். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா கேட் வால் இது வந்து மிச்சத்தில் உள்ளது. 7.5 HP motor ஓட்டுறதுனால பாதி தண்ணி இங்கே, பாதி தண்ணி மறுபடியும் கிணத்துக்குள்ளே ரிட்டன் போட்டாச்சு. சரிங்களா? நிறைய தண்ணி வசதி பம்ப் பண்ணிக்கலாம். தண்ணி அதெல்லாம் செழிப்பாக இருக்குது. இதில் உங்களுக்கு ஃபுல்லாக எலுமிச்சை, எலுமிச்சை மட்டும் இல்லாமல் இந்த பாருங்க, என்ன மரம் தருதா? அதாங்க புஷ்பா 2 படம் வரல, புஷ்பா படத்தில் அந்த மரமே தான், செம்மரம். சரிங்களா? செம்மரம் வச்சுருக்காங்க. அது போக ஃபுல்லாக பாருங்க உள்ள எலுமிச்சை, எலுமிச்சை எல்லாமே கோடை காலத்தில் வெயில் காலத்தில் சர்பத்து போடுறதுல என்ன ரேட் இருக்கும். நம்ம காயெல்லாம் பாருங்கள், நல்லா செழிப்பாக வந்திருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா கோடை காலத்தில் சர்பத்துக்கு பார்த்துருப்பீங்க எவ்வளோ வியாபாரம் இருக்கும்னு. ஒரு கோடைக்கு இந்த ஒரு எலுமிச்சாங்காய் மட்டும் 8 ரூபாய்க்கு 10 ரூபாய்க்கு விற்பாங்க. அந்த அளவுக்குல மதிப்பு இருக்குது. ஃபுல்லாக எலுமிச்சை தோட்டம் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், ஃபுல்லாகவே எலுமிச்சை தோட்டம் தான். நல்ல இடைவெளி விட்டு ஊடு பயிர் நீங்கள் வேறு ஏதாவது வைக்கிறதுனால வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இது போக இந்த தோட்டத்து கரையை சுற்றி ஃபுல்லாக என்ன செய்யுது, தேக்கு செம்மரம், தேக்கு செம்மரம் அப்படி வச்சு கொடுத்துருக்காங்க. அது போக ஃப்ரண்ட்டில் ஒரு 10 25 தென்னங்கன்று வச்சு 2 வருஷம் ஆச்சு. இன்னும் 2 வருஷத்தில் காய்ப்புக்கு வந்துடும். ஏன்னா எல்லாம் நாட்டு தென்னை வச்சுருக்காங்க. இந்த பக்கம் கொஞ்சம் தென்னை வச்சு விட்ருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரிக்கா எல்லா வசதிகளுமே டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. அது போக 3 பேஸ் லைனு, ஃப்ரீ சர்வீஸு, அதான் முக்கியம். இல்லை ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக உங்களுக்கு கேட் வால் செட்டப் போட்டு வச்சாச்சு. தோட்டத்துக்குள்ளே எங்கே போனாலும் நீங்கள் என்ன செய்யலாம், ஒரு இடத்துல கேட் வால் திறந்து விட்டு அப்படியே நீங்கள் எந்த இடத்துல நிற்கிறீங்களோ அந்த இடத்துல கேட் வால் திறந்து விட்டால் போதும், அங்கே தண்ணி வர ஆரம்பிச்சிடும். வேணா பார்ப்போம், செக் பண்ணிடுவோம். ஏன்னா நல்லா உங்களுக்கு ஆனால் மோட்டரை போட்டு விடுங்க. நல்லா இங்கே இருங்க, சுவிட்சை தட்டுனா போதும், இங்கே வந்து நீங்கள் கேட் வால் திறந்துக்கலாம். அப்படி ஒவ்வொரு கேட் வாலுக்குமே இங்கே வாங்க, இன்னொரு கேட் வால்லாம் காமிக்கிறேன். எல்லா பக்கமும் ஒவ்வொரு கேட் வாலும் என்ன செய்யலாம், திறந்து திறந்து அப்படியே நம்ம தண்ணி பாய்ச்சிட்டா போதும். அங்கே ஒரு கேட் வால் திறந்தோமா, அடுத்த கேட் வால் திறந்து பார்த்துருவோம் தண்ணி வருதா இல்லையான்ட்டு. கீழே நக்கி எல்லா கேட்டு வாலும் திறந்தா இதே ஸ்பீடில் தண்ணி வரும். சரிங்களா? இது ஒன்றும் ஒளிவு மறைவு இல்லை. அந்த கிணத்துல ஆல்ரெடி ஓடிக்கிட்டு இருக்கு. சரிங்களா? எல்லா பக்கமும் நல்லா வசதியாக செழிப்பாக இருக்குது. என்ன அப்படின்னா நம்ம உங்களுக்கு காமிச்ச மாதிரி இருக்க எல்லா மர வசதிகளும் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் இன்னொரு விஷயத்தை காமிக்கிற பாருங்க. சந்தன மரம் இப்போ தான் வச்சுருக்காங்க, ஒரு வருஷம் தான் ஆச்சு. இதான் சந்தனம். என்ன 1 2 3 4 இப்படி இந்த பக்கம் இந்த பக்கம் மொத்தம் 6 கன்று சந்தன மரம் வச்சு ட்ரை பண்ணியிருக்காங்க. எல்லா வர வசதிகளும் இருக்குது. சரிங்க? கொய்யா இருக்குது, சப்போட்டா இருக்குது, ஏன்னா சந்தன மரம் இருக்குது, எல்லா வசதிகளுமே இருக்குது. வீடியோ இன்னொன்று பாருங்கள், நார்த்தங்காய். சரிங்களா? எல்லா கடார நார்த்தங்கான்னு சொல்லுவாங்க. எல்லாம் இந்த பக்கம் நிறையா கிடக்கு பாருங்க. எல்லா காய்களுமே இருக்குது. இந்த தோட்டத்தில் நீங்கள் எடுத்து பக்கத்துலேயே வீடும் இருக்குது, என்ன செய்யலாம், உள்ள அழகாக இயற்கை விவசாயம் பண்ணி சூப்பராக இங்கேயே செட்டில் ஆயிடலாம். நல்ல அளவான தோட்டம், ஃபுல்லாக ஃபென்ஸ் பண்ணி என்ன பாதுகாப்பு வரானா எல்லாம் தேக்கு சவுக்கு மா கொய்யா என்ன என்ன வேணுமோ அத்தனையும் இருக்குது. ஊடு பயிர்கள் மிச்சம் இடத்துல கீரை கத்திரிக்காய் வெண்டைக்காய்லாம் போட்டுக்கலாம். உங்களுக்கு கிணறு தனி கிணறு இருக்குது, ஃப்ரீ சர்வீஸ்னால 24 மணி நேரம் இருக்குது. அதுவும் போல் என்ட்ரன்ஸில் செக்யூரிட்டி கேமராவும் இருக்குது, சர்வேலன்ஸ் கேமரா இருக்குது. யாராவது தோட்டத்தில் அத்துமீறி வர்றாங்கனாலும் இருந்த இடத்துலேருந்து பார்த்துக்கலாம். 4 பக்கமும் 4 டைரக்ஷன்லையும் கேமரா வச்சுருக்காங்க. 24/7 கேமரா வசதி சர்வேலன்ஸோடு இருக்குது, ஃப்ரீ பி சர்வீஸோடு இருக்குது. இதை விட என்ன வசதி வேணும்? வீடியோவில் நம்பரும் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள். தோட்டம்.